ஹாய், வணக்கம். 100 டேஸ் வாட்டர் சீரியஸ் இன்னைக்கு டே 1. அதாவது பல்வேறுபட்ட இடத்துல வாட்டர் எடுத்து அதில் என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன சரியான சொல்யூஷன் கொடுக்க போகிறோம், அதை பற்றி வீடியோ தான் இன்றைக்கி அதை பார்க்க போகிறோம். இன்றைக்கி டே 1. சென்னை ECR near Mayajal Kannathur என்ற ஏரியாவில் one of the premium customer நம்மளை அப்ரோச் பண்ணார். அவர் சொன்ன வார்த்தைகள் என்னென்னா, நான் நிறைய வீடு பார்க்குறேன், வீடு கட்டும்போது எப்படி பல பலன் பளிச்சுன்னு இருக்குதோ அதே மாதிரி லைஃப் ஃபுல்லாக அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா சில வீடுகள் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு காரணம் அவங்க யூஸ் பண்ணுற தண்ணி ஒரு காரணமாக இருக்குதுன்னு சொன்னார். அது உண்மையும் கூட. அப்போது நம்ம டீம்லேருந்து என்ன பண்ணோம், அந்த வாட்டரை டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆர்கனைஸ் பண்ணோம். நம்ம டீமில் எக்ஸ்பர்ட் போய் வாட்டர் எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் அந்த வீட்டில் வாட்டரோட டிடிஎஸ், அதாவது டோட்டல் டிசால்வ் சாலிட்ஸ் வந்து 551 இருந்துச்சு. ஹார்ட்னஸ் வந்து 500 இருக்குது. இப்போது நார்மலாக வந்து என்ன டிடிஎஸ் இருக்கோ அதில் 1/3 தான் வந்து ஹார்ட்னஸ் இருக்கணும். ஆனால் இந்த வீட்டில் அப்படியே மாறி இருக்குது. கிட்டத்தட்ட 95% அவங்க யூஸ் பண்ணுற அந்த ரா வாட்டரில் calcium magnesium இருக்குது, பியூர்லி ஹார்ட் வாட்டராக தான் இருக்குது. அப்போது இந்த மாதிரி ஹார்ட் வாட்டரில் நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வீடு அந்த பளபளப்பு தன்மை இருக்காது, வாட்டரில் லீக்கேஜ் வர சான்சஸ் இருக்குது. ஸோ நிறைய பிரச்சனை இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா கரெக்டான சொல்யூஷன் கொடுத்துருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்குறோம். ஹார்டு வாட்டர்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஹார்டு வாட்டர்னா பூமிக்கு அடியில் பல்வேறுபட்ட லேயர், மணல், ஜல்லி, பாறை இது வழியாக தண்ணி வந்து ட்ராவல் ஆகி நமக்கு கிடைக்குது. அதை போர் மூலியமாவோ இல்லை வெல் மூலியமாவோ நமக்கு கிடைக்குது. அப்படி கிடைக்கிற தண்ணியில் மொத்தமாக 24 வகையான மினரல்ஸ் இருக்குது. அதாவது calcium, magnesium, sodium, iron, ferrous, chloride, fluoride, இந்த மாதிரி 24 வகையான மினரல்ஸ் இருக்குது. இந்த 24 வகையான மினரலில் ரெண்டு வில்லன்கள் இருக்காங்க. ஒன்று calcium, magnesium. இது வந்து நமக்கு கிடைக்கிற தண்ணியில் அளவுக்கு அதிகமாக இருந்தால் அந்த வாட்டரை வந்து hard water சொல்கிறோம். அதாவது as per IS standard 10500 2012 பிரகாரம் பார்க்கும்போது நம்ம யூட்டிலிட்டி, அதாவது யூட்டிலிட்டினா குளிக்கிற தண்ணிக்கும் வாஷ் பண்ணுற தண்ணிக்கும் 100 ppmக்குள்ளே இருந்தால் அது Soft வாட்டர், அதுக்கு மேலே இருந்தால் அதை வந்து பியூர் hard water சொல்கிறோம். அதில் நமக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை இருக்குது. அதில் முதல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஃபெக்ட் ஆகுறது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஃபிட்டிங்ஸு, ஷவரு, பைப் லைனு இதெல்லாம் வந்து பயங்கரமாக பாதிக்கும். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா டேப்ஸ், பைப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பைப்போட இன்னர் சைடு வந்து பார்த்திங்கன்னா சர்ஃபேஸில் இந்த calcium magnesium போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லேயரில் சர்ஃபேஸில் கொஞ்சம் கொஞ்சமாக லேயர் ஃபார்ம் ஆகிட்டே வந்துன்னா ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு அப்புறம் தண்ணி வந்து ஃப்ளோ ரேட்டே இருக்குது, ஃப்ளோ ரேட் ரொம்ப குறைஞ்சிடும், ப்ரெஷர் வந்து ரொம்ப ட்ராப் ஆகிடும். இது முதல் பிரச்சனை. ரெண்டாவது, அந்த பைப்பையும் தாண்டி தண்ணி இந்த ஃபிட்டிங்ஸு டேப்ஸுக்கோ அந்த ஷவருக்கோ வரும்போது பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸில் இந்த வெள்ளை வெள்ளையாக படியும் போது முதல் அதோட லுக்கு போயிடும். ரெண்டாவது அதை சரியான முறையில் திரும்ப முடியாது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். குறிப்பிட்ட காலத்தில் அதோட லைஃப் ஸ்பேன் போயிடும். அப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஷவருக்கு பார்த்தீங்களா, வாங்கின புதுசில் ஷவரில் தண்ணி ஃபாஸ்ட்டாக வரும். பட் அந்த லேயர் போய் உள்ளுக்குள்ளே ஃபார்ம் ஆச்சுன்னா அந்த ஷவரோட ஹோல்ஸ்லாம் பிளாக் ஆச்சுன்னா தண்ணி வராது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஷவரில் நம்ம ஊசி வச்சு க்ளீன் பண்ணி தான் அதுக்கு வரும். இதுக்கு அடிப்படை காரணம் தண்ணியில் இருக்கிற எக்ஸஸ் calcium magnesium. அப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா அதனுடைய ட்ரம்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே திக்காக லேயர் ஃபார்ம் ஆயிருக்கும் ஒயிட் கலரில். அது பார்த்தீங்கன்னா அந்த calcium magnesium போயிட்டு ஒரு டெபாசிட் ஆச்சுன்னா எஃபிஷியண்ட்டாக துணி வந்து வாஷ் பண்ணாது, அதனுடைய ஆயில் காலம் குறைஞ்சிரும். அப்புறம் சம்டைம் இந்த காஸ்ட்லியான வாஷிங் மிஷினில் உள்ளுக்குள்ளே ஹீட்டிங் காயில் இருக்கும், அதில் லேயர் ஃபார்ம் ஆச்சுன்னா அதனுடைய எஃபிஷியன்சி குறைஞ்சிரும். முக்கியமாக நீங்கள் வீட்டில் கவனிக்க வேண்டியது, எல்லார் வீட்லேயும் பொதுவாக இந்த வாட்டர் ஹீட்டர் இருக்கும். வாட்டர் ஹீட்டரில் வாங்கின புதுசில் 10 நிமிஷத்தில் ஹீட் ஆகக்கூடிய தண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம், ஆஃப் அன் ஹவர் இந்த மாதிரி ஆகிடும். என்ன காரணம்னா இந்த வாட்டர் ஹீட்டருக்குள்ளே இருக்கிற காயிலில் போயிட்டு இந்த calcium magnesium டெபாசிட் ஆச்சுன்னா அது எஃபிஷியண்ட்டாக பர்ஃபார்ம் ஆகாது, அதோட லைஃப் ஸ்பேனும் குறைஞ்சிரும். கூடி விட அடிக்கடி நம்ம மாற்ற வேண்டியிருக்கும். இதை விட முக்கியமானது நமக்கு ஹியூமன், நமக்கு என்னென்னா பிரச்சனை வந்து ஹார்ட் வாட்டரில் மெயினாக ஹேர் ஃபால்ஸ் ஹெவியாக இருக்கும். அதாவது தண்ணியில் இருக்கிற இந்த calcium magnesium நம்ம ஹேர் ரூட்ஸில் போய் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நிறையா குளிக்கும் போது நிறையா அப்படியே கொத்து கொத்தாக முடி வரும். லேடிஸ்க்கு தலை சீவும் போது சீப்லேயே அப்படியே கொத்து கொத்தாக முடி வரும். காரணம் என்னன்னாக்கா இந்த எக்ஸஸ் calcium magnesium தான். அதை விட முக்கியமானது ஸ்கின். சில பேர் பேசிக்கலி அவங்க கலராக இருப்பாங்க, ஹார்ட் வாட்டரில் குளிச்சு குளிச்சு அவங்க அந்த ஸ்கின் வந்து ரொம்ப ரஃப்பாக மாறி க்ரீம் போட்டு ஒரு மாதிரி பிளாக்காக மாறுவாங்க. ஸ்கின் இச்சிஸ்லாம் வர காரணம் வந்து இதுதான். குழந்தைங்களுக்குலாம் வந்து ஹார்ட் வாட்டரில் குளிக்கும் போது ஸ்கின் இச்சிஸ் தான் வரும். அது நீங்கள் டாக்டர் போனால் அவரே சொல்லுவார், முதல்ல தண்ணி மாற்ற சொல்லுவாங்க. ஸோ hard water வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எகென்ஸ்டான ஒரு விஷயம். அதை விட நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் இந்த ஹார்ட் வாட்டரில் குளிச்சிங்கன்னா ஃப்ரெஷ்னஸே இருக்காது. பொதுவாக நீங்கள் இந்த ஹீல் ஸ்டேஷனில் போய் குளிச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க அந்த டே ஃபுல்லாக. காரணம் என்னன்னாக்கா நம்ம குளிக்கும் போது தண்ணி மேலே ஊற்றணும்னா கீழே வந்து தண்ணி ட்ராவல் ஆகி வரும்போது தண்ணி வந்து நம்ம உடம்புல இருக்கிற டிஷ்யூ மூலிமா ட்ராவல் ஆகும் நார்மலாக. பட் இதே hard_water இருந்தால் ட்ராவல் ஆகாது, சரன்னு கீழே வந்துடும். ஆக்சுவலாக நம்ம காலையில் ஏந்து குளிக்கிறோம்ல, அது குளியல் கிடையாது, அது பேர் குளிர்வித்தல். நம்ம ஆளுங்க தான் மாற்றி விட்டாங்க. ஆக்சுவலி குளிர்வித்தல் அப்படின்ற போது Soft வாட்டரில் அந்த தண்ணி வந்து டிஷ்யூலேயே ட்ராவல் ஆகும்போது அன்றைக்கி டே ஃபுல்லாக நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். பட் ஹார்ட் வாட்டரில் குளித்தா எந்த எஃபெக்டிவுமே இருக்காது. இன்ஃபேக்ட் சொட்டிங் அதிகமாக வர காரணம் because of தண்ணியில் இருக்கிற அளவுக்கு அதிகமாக இருக்க calcium and magnesium. Not least இந்த hard_water பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எவ்வளோ தான் காஸ்ட்லியாக வந்து டைல்ஸ் மார்பிள்ஸ் வாங்கி வச்சுருப்போம், அதையும் இந்த calcium magnesium வந்து விட்டுறாது. பொதுவாக இந்த டைல்ஸ் மார்பிள்ஸில் இந்த hard_water வீட்டில் க்ளீன் பண்ணும்போது தண்ணி போய் அப்படியே ஸ்டோர் ஆகி இந்த ஒரு ட்ராப் ட்ராப்பாக இருக்கும்போது அது ஒரு கூடிய விரைவில் ஒரு லாங் டைம் பார்க்கும்போது அப்படியே டைல்ஸ் மார்பிள்லாம் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கும். கொஞ்ச நாள் அது பேச்சஸாக வரும். இந்த டைல்ஸ் மார்பிள்ஸ் லுக்கு போயிடும். இந்த கார்னர் எட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பீல் ஆகிட்டே வரும், பிச்சுட்டு வரும், அப்படியே ஒரு பேட்ச் பேட்சாக வரும். இதுக்கும் மெயின் காரணம் தண்ணியில் இருக்க எக்ஸஸ் calcium magnesium. அண்ட் நம்ம என்ன தான் காஸ்ட்லியான கிளாத் யூஸ் பண்ணாலும் அந்த கிளாத்தில் இந்த டிடர்ஜென்ட் மூலமாக ரியாக்ட் ஆகிறதால சீக்கிரமாக பீல் ஆகிந்துரும். அதை நம்ம வந்து அந்த டிடர்ஜென்ட் இந்த எக்ஸஸ் calcium மெக்னீசியம் மூலிமா அப்படியே இந்த கிளாத் வந்து ஒரு மாதிரி டல்லாக ஆகிடும். இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் தண்ணியில் இருக்கிற excess calcium magnesium. Okay, so இப்போ நம்ம வந்து ஓரளவு ஹார்ட் வாட்டர்னா என்னன்னு ஓரளவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பட் இந்த ஹார்ட் வாட்டரை ரிமூவ் பண்ணுறதுக்கு வேர்ல்டுலேயே ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் டெக்னாலஜி, இன்னொன்று வந்து water softener. But reverse osmosis டெக்னாலஜின்றது ரொம்ப காஸ்ட்லியான ப்ராசஸ். அதையும் மீறி சொசைட்டிக்கு நம்மளே எகென்ஸ்டாக இருக்கும். தண்ணி வாட்டர் வேஸ்டேஜ் ஹெவியாக இருக்கும், ரெக்கரிங் காஸ்ட் ஹை, இபி அதிகமாகும். பட் அதனால் பொதுவாக ஆர்ஓ வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. பட் பெஸ்ட் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா இந்த hard water ரிமூவ் பண்ணுறதுக்கு water softener தான். So water softener best solution. Hard வாட்டர்னா என்னென்னு பார்த்தோம். இப்போது வாட்டர் சாஃப்ட்னர்னா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகுது, அது நம்ம எப்படி டிசைன் பண்ணணும் பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி இது ஒரு கம்ப்ளீட் சிஸ்டம். அதாவது ஒரு பெரிய சிலிண்டர், ஒரு வெசல் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு ரெசின், அதாவது லிக்யூட் ஃபார்மில் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு மல்டிபோர்ட் வால்வு, பிரைன் டேங்கு. இதுதான் கம்ப்ளீட் சிஸ்டம். பட் இந்த வெசல்குள்ளே இருக்கிற மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா 225 NAF food grade resin. அதாவது ஃபுட் கிரேட் ரெசின்னா நமக்கு வந்து எது சைடு எஃபெக்ட் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ரெசின் தான் இதில் யூஸ் பண்ணுறோம். பட் இந்த சிலிண்டருக்குள்ளார தண்ணி இன்புட்டில் போயிட்டு வெளியில் வரும்போது இந்த ரெசின்குள்ளே வாட்டர் ட்ராவல் ஆகிறதால தண்ணியில் இருக்கக்கூடிய calcium, மெக்னீசியம் எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணிட்டு வெரி Soft water தான், அதாவது ரெயின் வாட்டர் மாதிரி வெறும் Soft water தான் வெளியில் வரும். அப்போது அதோட அவுட்புட் ppm எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 25 ppm தான் இருக்கும். ஓகே, வெரி Soft water வெளில கொடுக்கும். பட் இதை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இதை வந்து ரீஜென்ரேஷன் பண்ணும். அதாவது த்ரூ சால்ட்டு மூலிமா, ராக் சால்ட், கல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த பிரைன் டேங்கில் போட்டுட்டு அதை ரின்ஸு, சர்வீஸு, பேக் வாஷ் அப்படின்ற ஒரு மோடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கும். இன்கேஸ் நம்ம மேனுவல் மாடலாக போட்டோம்னாக்கா அதை சர்வ் பண்ணிட்டோம்னா ஒரு குறிப்பிட்ட வாட்டர், ஒரு குவான்டிட்டி ஆஃப் வாட்டருக்கு அப்புறம் இதை வந்து ரெகுலராக பண்ணணும். இதில் இன்னொரு முறையும் கூட இருக்குது, ஆட்டோமேட்டிக் மாடல். ஆட்டோமேட்டிக் போட்டுட்டோம்னா நம்ம உப்பு கொட்டுறது மட்டும்தான் வேலை. பட் இந்த மிஷின் இருக்கிற ஒரு மினி கம்ப்யூட்டர் வந்து based on the litre capacity or based on the number of time days பொறுத்து அதையே தன்னை தானே தண்ணி விட்டு க்ளீன் பண்ணி ரின்ஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி ரெடி ஆகிக்கும். இந்த மாதிரி ரெண்டு முறை இருக்குது. இதுதான் இப்படி தான் water softener ஒர்க் ஆகுது. வாட்டர் சாஃப்ட்னரை பொறுத்தவரையிலும் கெப்பாசிட்டி அதை டிசைன் எப்படி பண்ணணும்னா முதல்ல கவனிக்க வேண்டியது டோட்டல் அமௌண்ட் ஆஃப் ஹார்ட்னஸ் எவ்வளோ இருக்குது ரா வாட்டரில், அவங்களோட பர் டே கன்சப்ஷன் என்ன, மோட்டரோட ஃப்ளோ ரேட் என்ன, பைப் சைஸ் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் டிசைன் பண்ண முடியும். அப்படி டிசைன் பண்ணிட்டோம்னா, ப்ராப்பராக பண்ணிட்டோம்னா, பண்ணும்போதே சரியான முறையில் தகவல் எடுத்து பண்ணோம்னா லாங் டைமுக்கு பிரச்சனை இல்லாமல் ஒர்க் ஆகும். அப்படி தான் இப்போ நாங்கள் டிசைன் பண்ணதான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க.
இப்போது இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி பிஃபோர் the tank இந்த water softener install பண்ணியிருக்கோம். ஸோ water softener install பண்ண பிறகு இந்த வாட்டரோட அவுட்புட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லெஸ் தென் 25 ppm தான் இருக்குது. ஸோ பியூர்லி இது வந்து Soft வாட்டர் கன்வெர்ட் ஆகிடுச்சு. இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மாடல்னால எப்போ செக் பண்ணாலுமே இது 25 to 50க்குள்ளே இந்த ஹார்ட்னஸ் ஏறாது. ஸோ இப்போ இந்த கஸ்டமர் வந்து இந்த அவுட்புட் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். இப்போ இதனால் வந்து இந்த வீட்டில் ஹோல் பில்டிங், ஒரு வீட்டில் tiles, marbles, taps, shower, pipes எல்லாமே கேர் எடுக்கப்பட்டது. அதோட முக்கியமானது அவங்க யூஸ் பண்ணுற கிளாத்து, இது எல்லாமே கேர் எடுத்துட்டு லைஃப் டைம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மந்த்லி கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ராக் சால்ட்டை மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது மூலிமா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா பொருட்களும் வீடே பல பல ஷைனிங்காக இருக்கணும், லாங் டைம் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த water softener வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து லைஃப் டைம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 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 மிஷின். இதுக்கான நாலேஜ் எடுத்துக்கிட்டு உங்கள் வாட்டரை டெஸ்ட் பண்ணி அதுக்கு என்ன மாதிரி water softener யூஸ் பண்ணால் உங்களுடைய பிரச்சனை சால்வ் ஆகுன்றதை எடுத்துக்கோங்க. இதை பற்றி மேலும் தகவல்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக வாட்டர் டெஸ்ட் எடுத்துக்கலாம். Thank you.
This is Dr. Sakthivel, CEO of Aqua Pure Plus. We are alkaline based RO water purifier and customized water softener manufacturer past 23 years with the help of 1,35,000 happy customer all around Tamil Nadu, Karnataka, Kerala. Thank you.